Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். நம்ம நீயா நானால ரீசெண்டா ஒரு கப்பிள்ஸ் ரொம்ப அழகா பேசியிருந்தாங்க.
அவங்க கிறிஸ்டியன், நாங்கள் வந்து ஹிந்து. ஸோ அதனால ஃபஸ்ட்டு நல்ல ப்ராப்ளம் வந்துச்சு. கன்ஃபார்மாக பண்ணவே முடியாது அப்படின்னுட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி
ஆல் ஸ்மூத், எல்லா பக்கமும் ஓகே ஆச்சா?
ஓகே ஆயிடுச்சு.
ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா சேம் பேங்க்கில், ப்ரைவேட் பேங்க்ஸில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருந்தோம். அந்த டைமில் தான் ஸோ வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இவங்க இருந்தாங்க, நான் வேறு டிபார்ட்மெண்ட்டில் இருந்தோம். அதுக்கப்புறம் பேசி பழகி நமக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட் ஆச்சு. சரி, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து அப்படியே லவ் வந்து ப்ரொபோஸ் பண்ணார், நான் தான் ப்ரொபோஸ் பண்ணேன்.
நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தீங்களா இவங்க இப்படி வந்து உங்ககிட்ட அட்மிட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி?
இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் ஆனால் எனக்கு பிடிக்கும், அப்போவே பிடிக்கும். ஆனால் ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ணல, அவர் சொல்லுவாருன்ற மாதிரிலாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ சொன்னோடனே ஆனால் பிடிச்சிருச்சு. நெக்ஸ்ட் டேவே ஓகே சொல்லிட்டேன்.
ஓகே. நீங்க இதை வீட்டுக்கு கொண்டு போகும்போது என்னெல்லாம் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட கேட்டாங்க வீட்ல?
ஃபஸ்ட்டு வந்து ரிலீஜியஸ் ப்ராப்ளம் தான், அதுதான் ரொம்ப மேஜர் ப்ராப்ளமாக வந்துச்சு. அப்புறம் அது சால்வ் ஆன மாதிரியே இருக்கும். திரும்பி கொஞ்ச நேரம் கழிச்சு மேரேஜ் ப்ராப்ளம் வந்துச்சு, அதுவும் சால்வ் ஆகிட்டு வந்தது. அப்புறம் மேரேஜ்லேயே ப்ராப்ளம் வந்தது எங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இன்ஸ்டால்மெண்ட்ல எங்களுக்கு ப்ராப்ளம் அப்படியே ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் நாங்கள்.
மேரேஜும் பார்த்தீங்கன்னா இவங்களோட சாய்ஸ் என்ன இருந்துச்சுன்னா, இல்லை இந்து மேரேஜ் தான் பண்ணணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்ளம்ஸ் போயிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பேசி அப்புறம் கன்வின்ஸ் பண்ணி,
இல்லை, ஒப்பீனியன் நான் கொடுத்தேன் ஆக்சுவலி, ரெண்டு மேரேஜுமே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இதுக்கு இவர் ஒத்துக்கல.
ஏன்னா ஃபினான்ஷியலி நம்ம அது வந்து நம்மளால் பேர்டன் எடுத்துக்க முடியாது, எல்லாமே நான் தான் பண்ணணும்.
ஏன்னா சில ரெண்டு சைடும் பண்ணால் ரெண்டு ஃபேமிலியும் ஒத்துக்கிட்டாங்க, அந்த இதுக்கு இவர் ஒத்துக்கல. அந்த மாதிரி மேரேஜ்ல ப்ராப்ளம் வந்தது. அதுக்கப்புறம் இவரா யோசிச்சு வந்து ஜாதகத்துல பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக முன்னாடியே இவர் யோசிச்சு ஒரு பிளான் போட்டு கொடுத்தாரு. ஆஹ் ஜாதகம் வந்து எங்க வீட்டுல காட்டும் போது எனக்கேத்த பொருத்தமா ஜாதகம் முன்னாடி ரெடி பண்ணிட்டாரு அவரு. அவங்க வீட்டுல காட்டும் போது என்னோட ஜாதகத்தை மாத்தி அவங்க வீட்டுல போய் கொடுத்துட்டாரு.
ஆக்சுவலி ஜாதகம் பாத்தீங்களா ரெண்டு சைடுமே?
ஆமா, ஆனா கொடுக்கும் போது ஜாதகத்தை மாத்தி கொடுத்துட்டாரு.
ஏன் அப்படி பண்ணீங்க?
ஃபர்ஸ்டே நாங்க போய் ஜாதகம் பார்த்துட்டோம். எங்களோட ஜாதகத்தை நாங்க முதல்லயே போய் பார்த்துட்டோம். பார்த்ததுக்கு சின்ன சின்ன குறைகள் இருந்துச்சு. அதை வச்சு ஏதாவது ப்ராப்ளம் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் ஜாதகத்துக்கு பொருத்தமா எனக்கு ஒரு ஜாதகத்தை எழுதிட்டோம், என் ஜாதகத்துக்கு பொருத்தமா அவரோட ஜாதகத்தை எழுதிட்டு மாத்தி கொடுத்துக்கிட்டோம்.
இது இப்ப உங்க வீட்டுக்கு தெரியுமா?
இல்லை, this is the first time.
இல்ல தெரியாது, இதை பார்த்தாதான் தெரியும். அதுலயும் சொல்லலை நாங்க, அந்த ப்ரோக்ராம்லயும் இந்த இதெல்லாம் சொல்லலை. அதுக்கப்புறம் மேரேஜ் வரைக்கும் போனதுக்கு அப்புறம் தான் ரொம்ப ஐயரே துரத்திட்டாங்க அவங்க வீட்டுல கல்யாணம்.
ஏன் என்ன பண்ணாங்க?
ஐயர் அவர் பாதி ஃபங்க்ஷன் பாதி ப்ராசஸ்லேயே அவர் வந்து கிளம்பிட்டார். அப்புறம் இன்னொரு ஐயர் தான் வந்தார்.
அவங்க வந்து கிறிஸ்டியன் மேரேஜ் தான் வைக்கணும்னு கன்ஃபார்மா சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் கன்வின்ஸ் பண்ணி ஹிந்து மேரேஜுக்கு ஒத்துக்க வச்சிட்டாரு. அப்ப சரின்ட்டாங்க. ஆனா மேரேஜ் டைம்ல பார்க்கும்போது நிறைய ஜா இதெல்லாம் பார்த்துட்டு உடனே இல்ல இவ்வளோ சாஸ்திரம் பண்றீங்க, நாங்களாம் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயரை திட்டி அவர் கோச்சிக்கிட்டு கல்யாணமே பண்ணாம அவர் எந்திச்சு போயிட்டாரு.
அதுவே பெரிய இதுவா போயிடுச்சு கொஞ்ச நேரத்துக்கு. அதுக்கப்புறம் அவரை கன்வின்ஸ் பண்ணி கூட்டு வந்து, கூட்டு வரல, இன்னொரு ஐயர் அவரே அமுச்சு விட்டார், நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் திட்டிட்டாங்க இவங்க எல்லாரும் போயிட்டு.
உங்க வீட்ல இருந்து அது எதுவும் தப்பா எடுத்துக்கலையா, எப்படி ஐயர் பாதியில போலாம் அப்படின்னு சொல்லி?
வருத்தப்பட்டாங்க எங்க இதுல.
ஓகே.
ஏன்னா அவங்க பேசிக்காக அது மேரேஜ் நடக்கணுன்ற ப்ராசஸில் தான் எல்லோரும் இருக்கும். திடீர்னு அந்த மாதிரி நடக்கும்னு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, என்னோட சைடில் என்ன பண்ணிட்டாங்க, நம்ம தானே பையன் வீடு, நம்ம வந்து அதுவும் இல்லாமல் இது வந்து நம்ம சைட் ஆஃப் மேரேஜும் இல்லை அப்படின்றதுல அவங்க வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக கொஞ்சம் இதுவாக போயிட்டாங்க.
அன்எக்ஸ்பெக்டட்
கொஞ்சம் நம்மளோட ஹேண்ட் வந்து அப்பர் ஹேண்டாக இருக்கணுன்ட்டு அவங்க கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துட்டாங்க. அதில் கொஞ்சம் இதுவாகிட்டார் அவர்.
இந்த மாதிரி என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் வைக்கும் போது ஃபங்க்ஷனை தாண்டி எங்க வீட்ல இருக்கவங்க எல்லாரையும் சமாளிக்கிறதே பெரும் போராட்டமா இருக்கும்னு நினைச்சிருக்கீங்க?
வெஜிடேரியன் வைக்கலாம்னா இல்லை நீங்கள் வந்து நான் வெஜிடேரியன் தான் வைக்கணும் அந்த மாதிரி. அவங்க சைடில் போனால் நீங்கள் நான் வெஜிடேரியன் வைக்காத வெஜிடேரியன் வைங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வந்து ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து ஏதாவது வந்து இஷ்யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இப்போ ரெண்டு பாப்பா உங்களுக்கு twins. Okay, how was that experience twins?
ஆனால் அதுதான் கரெக்டு. பட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ஃபுல்ஃபில்டாக பண்ண முடியல. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்களே ஓனாக தான் எடுத்து பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து இவங்க சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சப்போர்ட் எதுவும் இல்லை. எங்கள் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் அந்த ச அந்த அளவுக்கு இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்களாக ஓனாக எடுத்து தான் இப்போது இவங்களோட டெலிவரி டைமில் கூட பார்த்தீங்கன்னா நானே தான் பார்த்துட்டேன் மோஸ்ட்லி. இவங்க வீட்டு சைட்லேருந்து யாருமே வரல, என்னோடய மதர் மட்டும் தான் இருந்தாங்க. அப்புறம் நான் மட்டும் தான் பார்த்துக்கிட்டேன். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த பேரண்டிங்கிறத பொறுத்தக்குள்ள அந்த சைல்டு சின்ன சின்ன ஆக்ஷன்ஸ், அந்த இம்ப்ரெஷன்ஸ், எக்ஸ்ப்ரெஷன் அது எதுவுமே நம்மளால் பார்த்தீங்கன்னா ஒரு என்ஜாய் பண்ணுற லெவலில் இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கணும், ஏதோ ஒன்று நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி போயிடுச்சு.
ரிலாக்ஸேஷனே இல்லாம ஆயிடுச்சு எங்களுக்கு.
என்னைக்காவது ஒரு நாள் நம்ம லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டதுனால ஃபேமிலி இப்படி ஒட்டுதல் இல்லாம இருக்காங்களோன்னு நினைச்சு ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஆமா, அதனால தான் இருக்குமோ அப்படின்னு தான் இப்ப தோணுது. மேபி என்னோட சிஸ்டருக்குலாம் எங்க அம்மா கூடவே இருந்தாங்க கடைசி வரைக்கும் என்னோட இது வந்து. ஸோ மேபி லவ் மேரேஜ் இல்லாம இருந்தா என் கூடவே இருந்து நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காம இருந்திருக்கலாமோ அப்படின்ற ஃபீல் இருந்திருக்கு எனக்கு.
வீட்டுல ஒரு ஒட்டுதல் இல்லைன்னு அந்த ஒரு மனசு விரக்தி இருந்தாலும் ஏதாவது ஒரு பாயிண்ட்ல நம்ம இவரை கல்யாணமே பண்ணிக்கூடாது, இல்லை நீங்க இவங்களை நம்ம பண்ணிருக்கவே கூடாது, அந்த மாதிரி ரெக்ரெட்லாம் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நமக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எதனால் பிடிச்சது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு வேவ் லென்த் இருக்குது. இப்போ நான் ஒரு விஷயம் நினைக்கிறேன்னா அவங்க கரெக்டாக அதை பண்ணுவாங்க, இல்லை அவங்க ஒரு விஷயம் நினைக்கிறாங்கன்னா அதை நான் கண் பண்ணுவேன். அதே மாதிரி ஃபோன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நான் ஆஃபீஸ் போயிருப்பேன், கரெக்டாக இந்த டைமில் ஃபோன் கால் வரும் அப்படின்னு நினைப்பேன், பார்த்தா கரெக்டாக அந்த டைமில் ஃபோன் கால்ஸ் வரும். அதே மாதிரி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாலும் அந்த டைமில் வரும். ஸோ அந்தளவுக்கு ஒரு வேவ் லென்த் ஃப்ரீக்வன்சி அது கரெக்டாக செட்டாக இருந்தாலும் நமக்கு இது வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்ற எண்ணத்தில் தான் இருக்கும்.
இவங்களை இவரை பத்தி நான் சொல்லும் போது எங்க வீட்டுல மாப்பிள்ளெல்லாம் பார்த்துட்டாங்க, ரெண்டு மூணு மாப்பிள்ளெல்லாம் வந்து என்னை பார்த்துட்டாங்க. அப்பயும் நான் லவ் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ திடீர்னு அவங்களுக்கு இத்தனை மாப்பிள்ளை பார்த்தா அப்போ கூட நீ என்கிட்ட சொல்லலையே அப்படின்ற ஒரு ஷாக் வேற அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன் அந்த டைம்ல.
அந்த ஒரு ஷாக்லயே இருந்தாங்க. அந்த ஒரு நிறைய அதனால கோவம் இருந்துச்சு அவங்களுக்கு. அப்ப கூட நீ சொல்லலையே என்கிட்ட, எல்லாம் மு- பார்த்துக்கிட்டே இருக்கோம் இவ்வளோ நாள் வரைக்கும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ரொம்ப சொல்லியே ஃபீல் பண்ணாங்க என்கிட்ட.
என்னோட அப்பா அம்மா இருக்காங்களா, அவங்களும் பார்த்தீங்கன்னா இது இன்டர் காஸ்ட் மேரேஜ் தான். அவங்க என்னோட மதர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியனு, என்னோடய ஃபாதர் பார்த்தீங்கன்னா ஹிந்து. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மேரேஜ் தான். ஸோ அதனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு டிஃபிகல்ட்டிஸாவோ ஒரு பெரிய விஷயமாவோ எடுத்துக்கலாம். ஆனால் இவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்கன்றது, நான் என்னோடய மதர் அந்த மாதிரி பண்ணுவாங்கன்றது தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஆனா அவங்க சிஸ்டர் இன்லா வந்து கொஞ்சம் சொல்லிட்டே இருப்பாங்க, கிறிஸ்டியனா பண்ணுங்க, எதுக்கு ரெண்டுமே கு- பண்றீங்க, ரெண்டுத்தையும் ஏன் கும்பிடுறீங்க, ஒண்ணு பண்ணுங்க, கிறிஸ்டியனா மாறுங்க அப்படின்னு அவங்க சிஸ்டர் இன்லா தான் கொஞ்சம் புஷ் பண்ணாங்க. சரி ஒரே இதுதானே பண்ணணும், நான் ஹிந்துவே கும்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அப்படின்னு போயிடுச்சு.
ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவங்க கூட இறங்கி வர மாதிரி இருக்கு, உங்க வீட்ல காம்ப்ரமைஸே ஆகாத மாதிரி இருக்கா?
உம் ஆமா, இப்போ வரைக்கும் அந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட்டே இல்லை எங்க சைடுல.
அது நீங்க கேட்டது இல்லையா?
இவங்க சைடு கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கு. இப்போ அந்த அளவுக்கு ஆன்சர் பண்ண மாட்டாங்க. நான் கேட்டேன்னா இல்லையே வருவேனே அப்படின்னுவாங்க, அவ்வளவுதான். பட்டும் படாம தான் இருக்கும் ஆன்சர். அந்த அளவுக்கு கிளியரா ஆன்சர் பண்ண மாட்டாங்க அதுக்கு கிளியரா.
ஏதோ ஒரு வகையில உங்களை ஒதுக்கி வச்ச மாதிரி ஃபீல் பண்றீங்களா?
ஆஹ் ஓரளவுக்கு.
எந்தெந்த இடத்துல சொந்த பேரண்ட்ஸ் இல்ல சொந்த சிப்ளிங்கே ஏதோ ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி நடந்துகிட்ட ஃபீலிங் இருந்திருக்கு உங்களுக்கு?
ரிலேட்டிவ்ஸ் ஹவுஸ்லாம் போனா அந்த அளவுக்குலாம் வந்து கிட்ட வந்து பேசுறது அந்த அளவுக்குலாம் இருக்காது. சும்மா பார்த்தா பேசுவாங்க, அவ்வளவுதான். சாதாரணமா ஒரு ரிலேட்டிவ் மாதிரி, நானும் ஒரு ரிலேட்டிவ் மாதிரி, ஒரு டாட்டர் மாதிரி இல்லாம நான் ஒரு ரிலேட்டிவ் மாதிரி ஓகே அப்படின்ட்டு பேசிட்டு போவாங்க.
நீங்க இதை பத்தி ஏதாவது என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இல்ல அவங்கள்ட்ட பேசணும்னு நினைச்சிருக்கீங்களா?
அது இல்லை, அது அவங்களோட விஷயம், அது அவங்களோட இன்ட்ரெஸ்ட். அது நம்ம போயிட்டு ஃபோர்ஸ் பண்ணி யாரையும் இது பண்ண முடியாது. அவங்களுக்கு எப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த டைமில் வந்து வேண்டியது, அதில் நம்ம எதுவும் பண்ண முடியாது.
பேரண்ட்ஸோட ஒரு முழு மனதா சம்மதம் இல்லாம உங்களை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒரு லைஃப் அவங்க சூஸ் பண்ணதுனாலே என்னென்ன விஷயம்லாம் இவங்களுக்காக நான் பண்ணுவேன்?
சாக்ரிஃபைஸ்னா இப்போது டெலிவரி டைமில் பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தான் இருந்தேன், நான் மட்டும் தான் இவங்களை பார்த்துக்கணும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்துச்சு. பாப்பா ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டேன், கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஒரு வார்டில் வச்சுட்டாங்க. பட் ஆனால் நான் பாப்பா கிட்டே இல்லை, நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க பக்கத்துலேயே தான் இருந்தேன். பாப்பாவை போய் பார்க்கணுன்ற அந்த மைண்ட் செட் கூட வரல. இவங்களுக்கு என்ன ஆச்சு, இவங்க கூடவே இருக்கணும், இவங்களுக்கு பார்த்துக்கணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும்னா கூட ஹெல்ப் பண்ணுறது கூட அங்கே யாருமே இல்லை. ஸோ அதனால் அவங்க கூடவே இருந்துட்டு அவங்கள தான் நான் செக் பண்ணிகிட்டு இருந்தேன், அவங்கள தான் பார்த்துக்கிட்டேன்.
அந்த டைம் நான் ரொம்ப பயந்துட்டு பயத்துல இருந்தேன். அதனால அவர் என்னை விட்டு நகரவே இல்லை. அந்த எனக்கு திடீர்னு புரியவே இல்லை என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. தூக்கி விடுறதுனா கூட இவர் தான், இவர் கூடவே வச்சுக்கிட்டாங்க.
இவங்க பேரண்ட்ஸ்க்கு நீங்க ஒரு மெசேஜ இல்லைன்னா வந்து ஒரு கருத்து லைக் ஒரு ஒப்பீனியன் சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா என்னவா இருக்கும்?
அவங்க டாட்டரை அவங்கள விட நான் நல்லா பெட்டராகவே பார்த்துக்கிறேன். அதனால் அவள் என்கிட்ட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. ஸோ அந்த ஒரு மெசேஜ் தான் நான் அவங்களுக்கு தரணும். அவங்களுக்கு வேண்டியது அதுதான். ஒரு டாட்ரு அவங்க ஒருத்தர் ஒரு பொண்ணை பெற்று எடுக்கிறவங்களுக்கு என்ன தோணும், நம்ம பொண்ணுக்கு நல்லா இருக்காளா, நல்லா சந்தோஷமாக இருக்காளா, அவள் இருக்கா, நல்லா சந்தோஷமாக இருக்கா. ஓன் ஹவுஸில் இருக்குமா, ஓன் ஹவுஸில் இருக்கும். கார் வேணுமா கார் இருக்குது, பைக் வேணுமா பைக் இருக்குது. ஸோ அவங்கள வந்து நான் வந்து ஹாப்பியாக தான் பார்த்துக்கிறேன். எந்த விதத்துலையும் நான் வந்து அவங்கள டிஸாட்டிஸ்ஃபை பண்ணுற அளவுக்கு எதுவுமே இல்லை.
நீங்க உங்க வீட்டுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறீங்க, நீங்க இப்படி தப்பா புரிஞ்சுக்கிறீங்க, இல்லைன்னா இப்படி புரிஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் இருக்கு, ஆனா அது அப்படி இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் உங்க வீட்டுக்கு சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
அதான் ஸ்டார்டிங்ல அவங்க வந்து இவங்கள கொஞ்சம் லோவா பார்த்தாங்க, அந்த அளவுக்கு கம்மியா தான் நீ எப்படி இருக்க போற, நார்மலா தான் இருப்ப அந்த அளவுக்குலாம் ஆஹ் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க.
அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க.
இப்போ எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ற அளவுக்கு நல்ல இதுல இருக்கும். எங்க வீட்டோடயே இப்போ நல்ல நிலைமையில இருக்கவே அவங்க இப்போ இப்போ அதனால அவங்களுக்கு கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ற மாதிரி இப்போ நல்லா இருக்கு.
ஓகே, என்னென்ன விஷயம்லாம் நீங்க வந்து மேரேஜுக்கு முன்னாடி இப்படிதான் லைஃப் இருக்கும் அப்படின்னு ஒரு இமேஜினேஷன் பண்ணிருப்பீங்க, ஆனா லைஃப் மேரேஜ்க்கு அப்புறம் எப்படி இருந்தது?
அதுதான், இவங்க வந்து நிறைய கோவப்பட மாட்டாங்க, இல்லை சைலண்டாகவே இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான இதில் தான் ஃபஸ்ட்டெல்லாம் இருந்துச்சு லவ் மேரேஜ் அந்த டைமிங் ஸ்டார்டிங்கில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நாங்களே எல்லாமே பார்த்துக்கிறதால அவங்களுக்கு கோவம் வந்து ரொம்ப அதிகமாக வருது. எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சட்டு சட்டுன்னு கோவம் வருது. ஸோ எனக்கு நமக்கு ஆஃபீஸ் ஒர்க்கும் பேலன்ஸ் பண்ணோம், இவங்களும் பேலன்ஸ் பண்ணோம் அப்படின்னும் போது எனக்கும் ப்ரெஷர் ஆகும். எனக்கும் வந்து அது வந்து கொஞ்சம் கோவமாக போகும்போது அது வந்து ஒரு கிளாஷாகவே போயிட்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் அப்படி போயிட்டு இருக்கு. பட் ஸ்டார்டிங் அதுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் டிஃப்ரென்ஸ்.
இல்லை, ஸ்டார்டிங்ல நான் ஆஃபீஸ்ல பார்க்கும்போது இவர் எல்லார் கூடயும் பேசுவாரு நல்லா, அந்த மாதிரி தான் நான் நினைச்சேன் ஆக்சுவலி. இப்போ யார் கூடயுமே அவ்வளோ பேசவே மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் கொஞ்சம் லேசி வீட்டில் கண்டிப்பா. அப்பெல்லாம் ஆஃபீஸ்லலாம் நல்லா துரு துருன்னு இருப்பாரு, எல்லா டீம்லயும் பேசுற ஒரே ஆள் இவர் தான். நான் கூட அந்த அளவுக்கு பக்கத்து டீம் மட்டும் தான் போய் பேசுவேன், இவர் எல்லா டீம்லயும் போய் பேசுவாரு. இப்ப பார்த்தா பக்கத்துல இருக்க நெய்பர்ஸ் கூட கூட பேச மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் தெரியுது.
நீங்க எந்த பாயிண்ட்லலாம் இவங்களை நம்ம மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைச்சது, இவங்களை மேரேஜ் பண்ணிக்கிறது தான் நம்ம எடுத்த கரெக்ட் டெசிஷன் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க?
ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபினான்ஷியலாக ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா இருந்துச்சு. அது எல்லாமே ஓவர் கம் யார் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். இவங்க வந்ததுக்கப்புறம் தான் நம்மளோட லைஃபே பார்த்தீங்கன்னா ஒரு பிரைட்ஃபுல்லாக வந்திருக்குன்னா அது கோகிலாவால் தான். ஸோ இதே வேறு யாரோ இருந்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம இப்போது வித்தின் இந்த டென் இயர்ஸில் இந்த அளவுக்கு சேஞ்சஸ் வந்திருக்குமா, ஒரு கார் வந்திருக்குமா, ஒரு பைக் வந்திருக்குமா, இல்லை ஒரு வீடு வந்திருக்குமானா வந்திருக்காது. அந்த அளவுக்கு ப்ராபபிலிட்டி பார்த்தீங்கன்னா அது கம்மி தான். இவங்க வந்ததால் இவங்களோட மைண்டு, இவங்க எந்த அளவுக்கு சிக்கனமாக இருக்கணும், இல்லை எந்த அளவுக்கு பார்த்துக்கணும், ஃபினான்ஷியலாக எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணணும், இல்லை எங்கெல்லாம் நமக்கு நிறைய அமௌண்ட்டு நம்ம தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணுறோம், அந்த மாதிரிலாம் கண்ட்ரோல் பண்ணதால இப்போது நம்ம வந்து நல்ல ஒரு நல்ல லைஃப்பில் மூவ் ஆகி போயிட்டுருக்கோம்.
லைக் உங்ககிட்ட பேசின வரைக்குமே ஒரு விஷயம் நீங்க சின்ன சின்னதா அது எல்லார் லைஃப்லயும் இருக்கிறது தான். அப்படி இருந்தாலும் பெரிய டிசிஷன் வரும்போது உங்க பக்கம் என்னவோ இல்லை உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த டிசிஷன்ல வந்து ஒருத்தர் ஒத்துக்கிட்டு அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் ஆகாட்டி பரவாயில்ல அவங்களுக்கு அதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு உங்க ஃபேமிலி சப்போர்ட்டை தாண்டி ஒரு பெரிய பில்லர் ஆஃப் சப்போர்ட்டா இருக்காரு. ஆஹ் உங்ககிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷம். அண்ட் ரொம்ப அழகா ஒரு ஒரு விஷயமும் சொன்னீங்க உங்க லைஃப்பை பத்தி. Thank you so much. Thank you.